Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் 50ல் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸோட சீரீஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து அவென்யூ சூப்பர் மார்க்கெட், இது வந்து சிம்பல் நேம் டிமார்ட். இவங்க ட்ரெண்ட்லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மராக பார்த்துருக்குறாங்க. கரண்ட் வேல்யூ 4684 இருக்குது. இதோட டிவிஎம் ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டியூரபிலிட்டி வந்து 55 இருக்குது. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தான கம்பெனி. மீடியம்ங்கிறதே நல்ல ஸ்ட்ரென்த்து தான் வச்சுக்குவோம். வேல்யூஷன் ஸ்கோர் வந்து 10.7 இருக்குது. அதாவது high valuation, expensive valuation, high valuation அப்படிங்கிறது இதை நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணிக்கிறாங்க. மொமெண்டம் வந்து 57.5 இருக்குது. இது க்ரீன்குள்ளே போனால் தான் நம்ம புல்லிஷ்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ வரைக்கும் நியூட்ரலில் தான் இருக்குது. இது 60 தாண்டி போகும்போது புல்லிஷ்னு வரும். ஆனால் அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க 4577க்கு. இது வந்து இருக்கக்கூடியது. இவரோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ 73, கரண்ட் ரேஷியோ 3.1, சரி கமாண்டபிலிட்டியில் இருக்கிறாங்க. கரண்ட் லைபிலிட்டியாக இருக்கட்டும், இஎம்ஐ இந்த மாதிரியானது இருக்கட்டும், ரொட்டேஷனுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சூப்பரான கமாண்டபிலிட்டியில் இருக்குது. ஆர்ஓசிஇ 18 எடுக்கிறாங்க. இதுவும் நல்ல ரிட்டர்ன். அதே மாதிரி ஆர்ஓஇ வந்து பார்த்தோம்னா 13.3 இருக்குது. இதுவும் வந்து எபோவ் ஆவரேஜான ரிட்டர்ன், இல்லாட்டி ஆவரேஜான ரிட்டர்ன்கிற கிளாசிஃபிகேஷன் சொல்லலாம். ஸோ இப்போ ரிட்டர்னும் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் சால்வன்சி ரேஷியோவும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 0.03 இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் கடனே இல்லாத கம்பெனி அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன் வரைக்கும் கொண்டு வந்துடலாம். இது வரைக்கும் இந்த கம்பெனியோட பவரை வந்து, அதாவது ஸ்ட்ரென்த்தை காட்டுது. இது வரைக்கும் சூப்பர் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸஸும் நல்லா இருக்குது, சால்வன்சி ரேஷியோவும் நல்லா இருக்குது, கடன் இல்லாத கம்பெனி. ஆனால் பிஇ ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 120 வந்துருச்சு. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் 25 வைப்போம். இது 25ங்கிறத காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு 5 மடங்கு கூட தான் இருக்கிறான். ப்ரைஸ் டு புக் வந்து 16.3 இருக்குது. 5 தான் நம்ம மேக்ஸிமம் வைப்போம். ஸோ இப்போ அப்படி இருந்ததுன்னா 3 மடங்கு கூட இருக்கான். ஸோ இப்போ இந்த பிஇ அண்டு பிபியை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 மடங்கு 4 மடங்கு கூட தான் இருக்கிறான். இந்த இடத்துல தான் ஓவர் வேல்யூஷன் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷனுக்குள்ளே நம்ம வர வேண்டியது இருக்குது. 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் 51.2 இருக்குது. ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா -3.4 அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி -3.4 எடுத்தாலும் நம்ம என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன் 25 அனாலிசிஸில் வந்து கிட்டத்தட்ட 9 பேர் செல் கொடுக்குறாங்க, 4 பேர் ஹோல்டு கொடுக்குறாங்க, 12 பேர் பை கொடுக்குறாங்க. இதோட கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ சரி, ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் சரி, இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக தான் இருக்குது. குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா ரெவென்யூவும் சரி நெட் ப்ராஃபிட்டும் சரி இயர் ஆன் இயர் கூட இருக்குது. ஆனால் குவார்ட்டர் டு குவார்ட்டர் கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு அப்சர்வேஷன் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஜூன் குவார்ட்டருக்கான ரிசல்ட் வந்து மார்ச் குவார்ட்டரை காட்டிலும் ஒரு 3 பாயிண்ட் கூட வருது. 2 டைம். அது 2023லேயும் அதே மாதிரி வந்திருக்கு, 22லேயும் அதே மாதிரி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 22ல் வந்து 6.6லேருந்து ஜூன் மாதத்துக்கு 9.9 எடுத்திருக்கிறான். அப்போ 23ல் வந்து 7.1லேருந்து 10.1 எடுத்திருக்கான். ஆல்மோஸ்ட் 3 பாயிண்ட் கூட இருக்கிறான். ஃப்ராக்ஷனல் டிஃபரன்ஸ் இருந்தால் கூட 3 பாயிண்ட் கூட எடுக்கிறான். அப்போ இப்போ 3 பாயிண்ட் கூட எடுத்தான்னா 11 எடுக்கிறானா, இதை வந்து ரிப்பீட் பண்ண போகிறானா இல்லாட்டி இதை ப்ரீச் பண்ண போகிறானாங்கிறத நம்ம அடுத்த குவார்ட்டரில் பார்த்துக்கலாம். இதோட புக் வேல்யூ 287 இருக்குது. இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் அப்படியே இருக்கிறாங்க. இவன் வந்து எஃப்ஐஎஸ் வந்து 0.3 ஏற்றி வச்சிருக்கிறான். இவன் எஃப்ஐஎஸ் ஆமாம் 0.3 ஏற்றி வச்சிருக்கிறான். டிஐஎஸ் வந்து 0.03 ஏற்றி வச்சிருக்கிறான், 09 ஏற்றி வச்சிருக்கிறான். ஸோ அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து இதோட புக் வேல்யூ எல்லாத்தையும் நம்ம தூக்கி உள்ளே போட்டோம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய லோ ப்ரைஸுங்கிறது 1955. இந்த 1955க்கு வந்து ஆனுவல் எஸ்டிமேஷன் அதுக்கு உண்டான ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா 2530. இபிஎஸோட ஆனுவல் டிடிஎம்னு பார்த்தோம்னா 2456. ஸோ இப்போ 2456லேருந்து 2530 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஸ்கோப் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த வருஷத்துக்கு மேக்ஸிமம் ஸ்கோப் இப்போதைக்கு இவ்வளோ இருக்குன்னு தெரிய வச்சுக்கலாம். இதை தாண்டி அவன் இபிஎஸ் வந்து அதிரி புதிரியாக மேலே ஏற்றினான்னா வேணால் கொஞ்சமாக மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மேலே ஏற்றுறதையும் தாண்டி தான் இப்போ வந்து ப்ரைஸ் இருக்குது, அது வேறு பிரச்சனை. இப்போ இந்த குவார்ட்டர் வந்து 8.7 எடுத்திருக்கிறான். அதுக்கான ப்ரைஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா 2192 இருக்கணும். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆஸ் பர் the calculation 9.75 வருது, அது 2205 வருது. நம்ம சொல்கிற மாதிரி 3 பாயிண்ட் வந்து கூட எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 3 பாயிண்ட் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 11.7 வரணுமா? 11.7ன்னு வந்துச்சுன்னா 2229, ஒரு 30 ரூபா கூட வரப்போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். நெக்ஸ்ட் குவார்ட்டரில் நம்ம 2205ங்கிற இடத்துல 2230ன்னு வரப்போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். சரி, இப்படி இருக்குது. இதுதான் நம்ம இது. இந்த இடத்த நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இந்த லெவல் தான் நம்ம ட்ரேட் பண்ணக்கூடிய லெவலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது. இப்போ இது வந்து 4500 அந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால இது ஓவர் வேல்யூஷன் சொல்கிறோம். கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு ஓவர் வேல்யூஷன் சொல்கிறோம். சரி, இப்போ அப்படி ஓவர் வேல்யூஷன் சொன்னால் அந்த ரேஞ்சில் வந்து இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்மளுடைய ரியாலிட்டி. இதில் எந்த குழப்பமும் இல்லை. இப்போ வச்சுருவோம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த சைக்கிள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2021லேருந்து 3 வருஷம் அந்த சைக்கிளில் தான் இருக்கிறான். அப்போ இவன் 3200 கிட்டக்க லோ வச்சுட்டு இந்த சைடு வந்து ஹைன்னு வச்சோம்னா 5800 வரைக்கும் போயிட்டு ஒரு இது வச்சோம்னா 4700 800 வரைக்கும் போயிட்டு இந்த சைக்கிள்குள்ளேயே தான் இருக்கிறான். இதை மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதுக்கு மேலே இப்போ இருக்கக்கூடிய இதே இபிஎஸ்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்க செக் பண்ணோம்னா மேலே ஏறும்னு சொல்லலாம், இல்லாட்டி கீழே இறங்குங்கிற முடிவுக்கு வந்துடலாம். அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து ஒரு சின்னமாக இங்கே மினிமமில் வந்து 4206 அப்படின்னு நம்ம போட்டோம்னா இது ஸ்கோர் எவ்வளோ காட்டுது, 4781 காட்டுது. இந்த சைடு கீழே இறங்கினா 4456 காட்டுது. ஸோ இப்போ 4781 அதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சு. அதை உடைக்கலாவே கீழே இறங்கினா 4451, 56 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இப்போ வந்து 2 மாதமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் இந்த 4450 உடச்சிட்டான்னா 3900 ரூபாய்க்கு வந்துடுவான். அதை உடச்சிட்டான்னாக்க அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரக்சருடைய லோ இதுக்குள்ளே புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் இவன் இந்த இதுலேருந்து மேலேயோ ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறும். ஸோ இப்போ இருக்கிற கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் 4456 அதை உடச்சிட்டான்னா 3980க்கோ 75க்கோ வரணும். வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து 3338 கிட்டக்க வருதான்னு பார்க்கணும். இதுக்குள்ளே புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆச்சுன்னா மேலே ஏறும், இல்லாட்டி இந்த சைக்கிள்லேருந்து உடச்சி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்மளுடைய பார்வை. அப்போ இது வந்து 4780 இல்லாட்டி 4800க்கு மேலே இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இவன் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 3 பாயிண்ட்டு கூடவே போட்டு பார்ப்போமே. 3 பாயிண்ட்டு கூட போட்டோம்னா 54ன்னு போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 4780 தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடியது. இதோட இவன் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் அடுத்த குவார்டர் ரிசல்ட்டு அந்த 11ஐயும் தாண்டி மேலே எடுத்தால் வேணால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனாக்கா கீழே இறங்கிட்டு தான் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய பார்வை. நீங்கள் நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அனலைஸ் பண்ணிக்கணும். எதில் வந்து நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கோ, கன்வின்சிங்காக இருக்கோ அந்த இதில் வந்து ட்ரெண்டில் ட்ரேட் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.